இந்த பிறவிக்கு பொருள் உள்ளது, அதை அறியத்தான் அறிவென்னும் அருள் வழி உள்ளது, வழி உள்ளது. அறிவுக்கு ஒளி என்று பேர், அந்த ஒளி கொண்டு உலகத்தின் இருள் நீக்கி பார் பார் என்று சொன்னாலே உலகம், அந்த உலகத்தின் கலகங்கள் தன்னை நீக்கி பார். அறிவுக்கும் வளம் என்றொரு பேர், அந்த வளம் தன்னை மண்ணுக்குள் உழைத்தே நீ பார். அது தரும் செல்வங்கள் கோடி, அதை நாடி மக்கள் நாம் முன்னேறுவோம். இந்த பிறவிக்கும் பொருள் உள்ளது, அதை அறியத்தான் அறிவென்னும் அருள் வழி உள்ளது, வழி உள்ளது.